இனிய வணக்கங்கள் உறவுகளே, பாசங்களே. நீங்கள் அளித்து வரக்கூடிய ஆதரவுக்கு மிக்க நன்றி. இன்னைக்கு ஒரு கதை. ஒரு கிராமம் அப்படி அவ்வளவு பிரமாதமா அலங்கரிக்கப்பட்டிருக்கு. என்னன்னு கேட்டா ஒரு சாமியார் ஒருத்தர் வராரு. அது வந்தவாசி பக்கத்தில் இருக்கக்கூடிய கோகுலம்ன்ற கிராமம். அந்த கோகுலம்னா கோகுலம் மாதிரியே இருக்கு. எங்க பார்த்தாலும் தோரணங்கள், எங்க பார்த்தாலும் அழகான கோலங்கள், வீடுகள்லாம் அவ்வளவு சுத்தபத்தமா எல்லாம் அழகா இருக்கு. இந்த பஞ்சாயத்து தலைவர் ரொம்ப பட்டு அங்கவஸ்திரம் போட்டு பட்டு வேஷ்டி கட்டி ரொம்ப அழகா இருக்காரு. இந்த மணின்ற பையன் மட்டும் ரொம்ப புத்திசாலி பையன். பஞ்சாயத்து தலைவருடைய ஆதரவுல இவன் படிக்கிறான். ஏன்னா அவங்க அம்மா விதவை தாய், அப்பா இல்லை அவனுக்கு. அதனால பஞ்சாயத்து தலைவர் பஞ்சாயத்து சார்பா அவன் தத்து எடுத்து இந்த கிராமத்திலேயே இருக்கக்கூடிய பள்ளியில அவன் படிக்க வைக்கிறான். உயர்நிலை பள்ளியில படிக்கிறான் பையன். அவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு, என்ன இது இவ்வளவு கிராமம் அல்லோலப்படுது, என்ன காரணம் இது, ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்து கிராம தலைவர்கிட்டே போய் நேரா கேட்கிறான். ஐயா என்னன்னு தெரியல ஐயா, ஊர் இவ்வளவு அழகா இருக்கே, இது சாமி ஊரோட வரப்போதான்னு கேட்டாங்க. இல்லடா, சாமியாரே வரப்போறாரு நம்ம ஊருக்கு. நம்ம ஊருக்கு சாமியார் வரப்போறாருன்றதுனால நம்ம ஊர் அழகமா இருக்கு, அழகா இருக்கு. அவர் வந்து காலை வச்சுட்டாருன்னு வச்சுக்கூடா ஊர்ல மும்மாறி பொழியண்டா, அவருக்கு எந்த விதமான ஆசையும் கிடையாது. அப்படியா, உண்மையிலேயே அப்படியா? ஆமாண்டா, அவர் ஞானிடா. ஞானின்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? தெரியாது சார். ஞானினா எந்த விதமான ஆசையும் இருக்காது அவருக்கு. எந்த விதமான எந்த சம அவர் வந்து ஆசீர்வாதம் மட்டும் பண்ணுவார். பண்ணாலே போதும் நம்ம கிராமம் செழிச்சு போடும்டா. ஆமா பாரேன் அப்படின்னு நீ இருறா, இருக்கும்போது நீ சாமியார் வரும்போது நீ இருறா, உன்னை நான் அறிமுகப்படுத்துறேன். சரின்னு சாமியார் வராரு. கூட ரெண்டு மூணு சிஷ்யர்கள் வராங்க. மூணு சிஷ்யர்கள் கூட வராங்க. வரும்போது சிஷ்யர்கிட்ட அவர் ஏதோ சொல்றாரு, சிஷ்யருங்க அதே மாதிரி சொல்றாங்க, அதே மாதிரி அலங்காரங்கள் பண்றாங்க. அவருக்கு பீடங்கள் உருவாகுது, ஒரு பெரிய அற்புதமான சால்வை போத்துறாங்க, பெரிய சந்தன மாலை போடுறாங்க, பெரிய விழா, அந்த ஆடம்பரமா இருக்கு. இவன் கேட்டான், இவர் ஞானின்னு சொன்னீங்களே ஐயா, இவர் நடத்திய பார்த்தா அப்படி தெரியலையா. இரு இருறா கொஞ்சம் இரு, நான் வேற மாதிரி அவரை டெஸ்ட் பண்றேன், கொஞ்சம் இரு, எனக்கு சந்தேகம்தான். ஏன்னா ஞானின்னா துறவியா இருக்கணும்ல, ஆனா அவர் சிஷ்யகிட்ட சொல்லி இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்றதை பார்த்தா எனக்கே கொஞ்சம் இதுவாக தான் இருக்கு, இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு தங்க காசு கொண்டு வந்து அவன் ஞானிகிட்ட கொடுத்து நீங்க ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்குறாரு. உடனே அதை எடுத்து ரெண்டு ரெண்டு எடுத்து சீடர்கிட்ட கொடுத்துட்டு ஜாக்கிரதையா நீ வச்சுக்கப்பா, அப்ப மூணு திருப்பி ஆசீர்வாதம் பண்ணிட்டேங்கிறார். அப்பவே அவர் சந்தேகம் கிளியர் ஆயிடுச்சு. டேய் நீ திருட்டு பையனாக தான் இருக்கணும் அநேகமா, உன்னை போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி உடனே வர வச்சு சீடர்களையும் ஞானியையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.